புத்திசாலியாக வாழும் மனிதர்களின் 10 பழக்கங்கள் எப்படி இருக்கும்? முதலாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் மற்றவர்களின் பார்வைக்காக தங்களது வாழ்க்கையை வாழ மாட்டார்கள். நாங்கள் ரோட்ல நடந்து போய் கொண்டிருக்கிற நேரம் மற்ற மனிதர்கள் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பயம். ஆனால் அது 100% உண்மை இல்லை. ஏனென்றால் மற்ற மனிதர்களுக்கு தங்களது வாழ்க்கையை பார்ப்பதற்கே நேரம் இல்லாமல் திரிகிறார்கள். ஐயையோ, எனது முகத்தில் ஒரு பரு இருக்கின்றது, அந்த பருவை மற்ற மனிதர்கள் பார்த்தா என்ன நினைப்பார்கள், இப்படி ஒரு பயம். சோ இப்படி நாங்கள் மற்ற மனிதர்களோடு சேர்ந்து வாழ்க்கையை வாழும் போது நாங்கள் நினைப்போம், மற்ற மனிதர்கள் எங்களை மட்டும்தான் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. நான் கருப்பாக இருக்கின்றேன், நான் அழகா இல்லை, மற்ற மனிதர்கள் என்னை பார்த்து என்ன நினைக்கிறார்கள், இப்படியெல்லாம் புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் யோசிக்கவே மாட்டார்கள். இதே போலதான் எமது வீட்டுக்கு மற்ற மனிதர்கள் வரும்போது நாங்கள் ஓடி ஓடி எல்லாத்தையும் இங்கு இது பிழையா இருக்கு, அது பிழையா இருக்கு, அதை செய்யணும், இதை செய்யணும், ஏன் மற்ற மனிதர்கள் வந்து எனது வீடை பார்த்து இது என்ன வீடெல்லாம் குப்பையா இருக்கு, இப்படி ஒரு பயம். எமது வீடுகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், அது உண்மைதான். ஆனால் ஏதோ ஒரு காரணமாக எமது வீட்டில் இருக்கும் ஏதோ ஒரு தூசை நாங்கள் துடைக்க மறந்துவிட்டோம். அதை நினைத்து கவலைப்படுவது. ஏனென்றால் எமது சொந்தக்காரர் யாரோ வருகிறார், எமது வீட்டின் தூசை பார்த்து ஏதோ தவறாக சொல்லிவிட்டார், சொல்றவர் சொல்லிட்டு போகட்டும். இதை ஏன் நான் கூறுகின்றேன் என்றால் நண்பர்களே, நாங்கள் மனிதர்கள், எல்லா விஷயத்தையும் 100 விதமாக நன்றாக செய்ய இயலாது. சில நேரங்களில் சில விஷயங்களை எம்மால் சுத்தப்படுத்த இயலாது, அதற்கு காரணங்கள் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் எமது வீடுகள் சுத்தமாக இல்லை என்றால் அது எமது சோம்பேறித்தனமாகவும் இருக்கலாம். சோ நான் என்ன கூறுகின்றேன் என்றால், மற்றவர்கள் எமது வீட்டை பார்க்கிறார்கள், என்னை பார்க்கிறார்கள், அதையெல்லாம் நினைத்து நாங்கள் பயப்பட தேவையில்லை. இதே போலதான் இந்த சோசியல் மீடியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அங்கேயெல்லாம் எமது போட்டோவை போட்டு போட்டோஷாப்பை பாவித்து எமது முகத்தை வெள்ளையாக மாற்றி மற்ற மனிதர்களுக்கு நாங்கள் காட்டிக்கொள்வோம். சோ ஃபேஸ்புக்கில் கூட மற்ற மனிதர்கள் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நினைப்பு, மற்ற மனிதர்கள் எங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்ற விஷயத்திற்கு ஸ்பாட்லைட் எஃபெக்ட் என்று கூறுகிறார்கள். அதாவது நாங்கள் போகும் இடமெல்லாம் எங்களுக்கு மேல் ஒரு ஸ்பாட்லைட் இருக்கின்றது, எங்களை மட்டும்தான் அந்த ஸ்பாட்லைட் பார்த்து கொண்டே இருக்கின்றது என்று நினைப்பார்களாம். அதெல்லாம் உண்மை இல்லை நண்பர்களே. மற்ற மனிதர்கள் எங்களை கவனிக்கிறார்கள், ஆனால் நாங்கள் நினைக்கும் அளவுக்கு மற்ற மனிதர்கள் எங்களை கவனிக்கவில்லை. சோ நண்பர்களே, அதற்காக எங்களை நாங்கள் அழகுபடுத்தக்கூடாது என்று நான் கூறவில்லை, மேக்கப் போட வேண்டாம் என்றும் நான் கூறவில்லை. ஆனால் இப்படி மற்றவர்கள் என்னை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் என்ற ஒரு சிந்தனையோடு நாங்கள் இருக்கும் போது நாங்கள் நாங்களாகவே இருக்க மாட்டோம். அங்குதான் பிரச்சனை இருக்கின்றது நண்பர்களே. இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகின்றோம் என்றால் அந்த இடத்தில் கூட நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும். என்னை இன்டர்வியூ பண்ண போகிறவர் என்னை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார் என்ற ஒரு சிந்தனையோடு நாங்கள் இருக்கக்கூடாது. ஒரு இன்டர்வியூ சிச்சுவேஷன்ல நாங்கள் நாங்களாக இருக்கும்போதுதான் எமது திறமைகளை நன்றாக நாங்கள் சொல்லுவோம். இதே போலதான் வேறு எங்கு போனாலும் சரி, குடும்பம் என்றாலும் சரி, வேறு எங்கு நீங்கள் ஒன்றை சொல்லுகிறீர்கள் என்றால் மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற ஒரு சிந்தனை வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே 100 விதமாக இருங்கள். அப்படி நீங்கள் நீங்களாகவே இருக்கும் போது உங்களுடைய திறமைகள் எல்லாம் நன்றாக வெளியே வரும். நீங்கள் சொல்ல போகும் விஷயத்தை அழகாக சொல்லுவீர்கள். ஏனென்றால் நினைத்து பாருங்கள், நான் ஒன்றை சொல்ல போகின்றேன், மற்றவர்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைப்பார்கள், இப்படி ஒரு பயம். சோ நண்பர்களே, நாங்கள் ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் மற்றவர்கள் எங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்ற ஒரு பயம் எமக்கு தேவையில்லை. நாங்கள் நினைப்பது போல மற்றவர்கள் எங்களை கவனிக்கவே இல்லை. இதுதான் உண்மை. பயப்படாமல் நீங்கள் போகும் இடமெல்லாம் நீங்கள் நீங்களாகவே இருந்து கொள்ளுங்கள். சோ இதே போலதான் எங்களை மற்ற மனிதர்களோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். இப்படி ஒப்பிட்டு பார்ப்பதும் அதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். தத்துவ ஆசிரியர் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி கூறுகிறார் என்னவென்றால், மற்றவர்களோடு எங்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் போது அது எமக்கு நிறைய பிரச்சனைகளை தருகின்றது, எமது தன்னம்பிக்கையை குறைக்கின்றது. சோ நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களை எங்களோடு ஒப்பிட்டு பார்ப்போம். அதாவது நான் என்னோடு என்னை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எனக்கு என்ன வரும், என்ன வராது, இந்த விஷயம் எனக்கு வரவில்லை, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நான் கேள்விகளை கேட்க வேண்டும். இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்களுக்கு தெரியும் நல்ல நினைவுகளும் இருக்கின்றன, கெட்ட நினைவுகளும் இருக்கின்றன. எமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் போது அங்கு நல்ல நினைவுகள் வருகின்றன. அந்த நல்ல நினைவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதே போல கெட்ட நினைவுகளும் இருக்கின்றது என்பதை இந்த புத்திசாலி மனிதர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். சில வேளை எமது குடும்பஸ்தர்கள் யாராவது எம்மை ஒரு உதவாக்கரை என்று கூறியிருக்கலாம். இப்படி மற்ற மனிதர்கள் என்னை ஒரு உதவாக்கரை என்று சொல்லும் போது நான் சில வேளைகளில் அந்த உதவாக்கரையாகவே மாறிவிடுவேன். ஆனால் அது உண்மை இல்லை. யாரோ ஒருவர் என்னை உதவாக்கரை என்று கூறியிருக்கின்றார். அவர் கூறிய அந்த விஷயம் ஒரு நினைவாக எனக்குள் பூந்து விட்டது. சோ இங்கு எமக்கே நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எனது நினைவுதான் சொல்லுகின்றது நான் உதவாக்கரை என்று. உண்மையில் நான் உதவாக்கரை இல்லை. சோ நண்பர்களே, இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சில நேரங்களில் கெட்ட நினைவுகள் வரும்போது அந்த நினைவுகள் வரட்டும், அதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு மறந்து விடுவோம். சோ வெளியே இருந்து வரும் மனிதர்கள் எம்மை பற்றி சொல்லும் எல்லா விஷயமும் உண்மை என்று இல்லை. சில வேளை அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அதன் காரணமாக என்னை திட்டிவிட்டு போயிருக்கலாம். இதே போல எங்களையும் நாங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். அதாவது என்னை பார்த்து நான் எப்பவும் உதவாக்கரை, எனக்கு ஒன்றுமே வராது, நான் ஒரு முட்டாள், நான் ஒரு உதவாக்கரை, இப்படி எம்மை பற்றி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்றால் நாங்கள் அப்படியே மாறிவிடுவோம். சோ இதுல முக்கியமான விஷயம் என்னவென்றால், வெளியே இருந்து வரும் விஷயங்கள் எம்மை ஆளக்கூடாது. நான் மட்டும்தான் என்னை ஆள வேண்டும், எனக்கு மட்டும்தான் என்னை கண்ட்ரோலில் வைத்திருக்க முடியும். மற்ற மனிதர்கள் என்னை பற்றி சொல்லும் போது அவர்களை நான் கண்ட்ரோல் பண்ண இயலாது, அவர்களுடைய வார்த்தைகளையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண இயலாது. சோ நண்பர்களே, ஒரு யோதிடராக இருக்கட்டும், மற்ற மனிதர்களாக இருக்கட்டும், வேறு ஏதாவது என்றாலும் இருக்கட்டும், அந்த வெளியே வரும் விஷயங்கள் எம்மை ஆளக்கூடாது. மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் சின்ன சின்ன விஷயங்களை செய்வதன் மூலம் பெரிய விஷயங்களை அடைவார்கள். ஒரு நோக்கத்தை அடைய வேண்டும் என்றால் அந்த நோக்கத்தை அடைவதற்கு நாங்கள் சிஸ்டமேட்டிக்கா ஒரு பிளானை போட வேண்டும். அதாவது இந்த 5 விஷயத்தை நான் அடைய வேண்டும் என்றால் உடனடியாகவே இந்த 5 விஷயத்தையும் நான் செய்து முடிக்க இயலாம். ஸோ சிஸ்டமேட்டிக்கலா இதை முடிக்க வேண்டும், பின்பு இதை முடிக்க வேண்டும், பின்பு இதை முடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயமாக முடித்து இந்த 5 விஷயத்தை நாங்கள் செய்து முடிக்க வேண்டும். ஸோ நான் என்ன கூறுகின்றேன் என்றால், ஒரு பெரிய நோக்கத்தை அடைவதற்கு அந்த பெரிய நோக்கத்தை சின்ன சின்ன பார்ட்ஸாக பிரிக்க வேண்டும். அதற்கேற்ற மாதிரி ஒரு பிளானை போட வேண்டும். இன்று இந்த வேலையை செய்து முடிக்கின்றேன், நாளைக்கு இதை முடிக்கின்றேன், அடுத்த நாள் இதை முடிக்கின்றேன். இப்படி பிளான் போட்டு சிஸ்டமேட்டிக்கலா ஒரு வேலையை செய்து முடிக்கும் போது கட்டாயம் அந்த வேலையை நாங்கள் நன்றாக சரியாக செய்து முடிப்போம். ஸோ இந்த விஷயத்துல நாங்கள் நினைக்கக்கூடாது, சே என்ன ஒரு சின்ன விஷயத்தை தானே நான் செய்திருக்கின்றேன் என்று. அது பிரச்சனை இல்லை. இன்று செய்ய வேண்டிய வேலை இந்த ஒரு சின்ன விஷயம்தான். அதே மாதிரி நாளைக்கு ஒரு சின்ன விஷயம், அதற்கு பிறகு ஒரு சின்ன விஷயம். இந்த சின்ன விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய விஷயமாக மாறப்போகின்றது. நான்காவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் உணர்ச்சிகளை விட அறிவுதான் முக்கியம் என வாழ்வார்கள். சோ உணர்ச்சிகள் தவறு என்று இல்லை நண்பர்களே. உணர்ச்சிகள் இருப்பதனால் தான் நாங்கள் மனிதர்கள் என்று கூறலாம். ஆனால் இந்த உணர்ச்சிகள் எங்களை ஆளும் போது அங்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. உதாரணத்திற்கு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுவது. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு இடத்தில் கோவப்பட்டு விட்டேன் என்றால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் அது வாழ்க்கையில் ஒரு தடவையாக இருக்கட்டும். ஆனால் நேற்று நான் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு விட்டேன் என்றால் அங்குதான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். நேற்று நான் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டிருக்கின்றேன், அதற்கு முழு காரணம் எனது உணர்ச்சி தான். அந்த தவறான உணர்ச்சி மூலம் நான் கோவப்பட்டிருக்கின்றேன். சோ இங்கு எனது அறிவு வேலை செய்யவில்லை, எனது உணர்ச்சி தான் வேலை செய்திருக்கின்றது. நான் உணர்ச்சி வசப்பட்டு தவறான செயல்களை நான் செய்துள்ளேன் என்றால் அந்த விஷயங்களை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் நான் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி ஒரு தவறான செயலை செய்தேன்? இப்படி நாங்கள் சிந்தித்து பார்க்கும் போது அடுத்த முறை ஒரு பிரச்சனை நடக்கும் போது எங்களுக்குள் ஒரு சிந்தனை வரும். கவனம், போன முறை இதே விஷயத்திற்காக நீ உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தவறை செய்திருக்கின்றாய். சோ உங்களுடைய உள் மனது சொல்லும், இங்கு உணர்ச்சி வசப்படாதே, இங்கு உனது அறிவுதான் வேலை செய்ய வேண்டும். இப்போ ஒரு சினிமா ஹீரோவை எடுப்போம். அவருடைய பெரிய ஃபேனா நான் இருப்பேன். ஃபேனா இருப்பது தவறில்லை. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு அவருக்காக எனது உயிரையே கொடுப்பேன் என்று கூறும்போது அங்கு எமது அறிவு வேலை செய்யவில்லை, எமது உணர்ச்சி தான் வேலை செய்கின்றது. நண்பர்களே, ஹீரோவா இருக்கலாம், அரசியல்வாதிகளா இருக்கலாம், யாரென்றாலும் சரி, அவர்களுக்கு அவர்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியும். ஆனால் அவர்களுக்காக எமது தவறான உணர்ச்சிகள் வெளியே வந்து எம்மை நாம் தாக்கினால் அது எமக்குத்தான் பிரச்சனை. இதில் நான் என்ன கூறுகின்றேன் என்றால் நண்பர்களே, உங்களுடைய தவறான உணர்ச்சிகளை நீங்கள் தான் அடக்க வேண்டும். அப்படி உங்களுடைய தவறான உணர்ச்சிகளை நீங்கள் அடக்கி வைக்க வேண்டும் என்றால் அதற்கு அறிவு முக்கியம். அந்த அறிவை பெறுவதற்கு நீங்கள் பாடசாலைக்கு போக வேண்டும் என்று நான் கூறவில்லை. கல்வி எல்லா மனிதர்களுக்கும் முக்கியம்தான். ஆனால் நாங்கள் சிந்திக்க வேண்டும், பிரதிபலித்து பார்க்க வேண்டும். இந்த உணர்ச்சிகள் என்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. சோ நண்பர்களே, ஒரு பக்கம் எனது உணர்ச்சிகள், மற்ற பக்கம் எனது அறிவு, இந்த இரண்டையும் நாங்கள் பிரித்து பார்க்க வேண்டும். என்னை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் இந்த உணர்ச்சிகளை விட எமது அறிவுதான் முக்கியம். ஏனென்றால் இந்த அறிவு மூலம் எமது உணர்ச்சிகளை நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த அறிவு மூலம் சில உணர்ச்சிகளை நாங்கள் நல்ல உணர்ச்சிகளாக வெளிப்படுத்தலாம். அதேவேளை எமக்குள் தவறான உணர்ச்சிகள் இருந்தால் இந்த அறிவு தான் அதை கண்ட்ரோல் பண்ணி வைத்திருக்கும். நண்பர்களே, உங்களுக்கு எனது இந்த காணொளி பிடித்திருந்தால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐந்தாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் நன்றாக தங்களை ஆறுதல் படுத்துவார்கள். அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், கஷ்டங்கள் என்ன வந்தாலும் சரி, நன்றாக அவர்கள் தங்களை ஆறுதல் படுத்திக் கொள்வார்கள். நண்பர்களே, இதில் ஒரு உண்மை என்னவென்றால், இந்த உலகத்தில் எம்மை புரிந்து கொள்வதற்கு எம்மை விட வேறு யாராலும் முடியாது. எமக்கு குடும்பம் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், பிள்ளை குட்டி இருக்கலாம், காதலன் இருக்கலாம், காதலி இருக்கலாம். இவர்கள் எங்களை புரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாரையும் விட உங்களை புரிந்து கொள்வதற்கு உங்களால் மட்டும்தான் முடியும். இப்படி நீங்கள் உங்களை புரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களால் மட்டும்தான் உங்களை 100% ஆறுதல் படுத்த முடியும். இப்ப நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டப்பட்டு விட்டீர்கள். உங்களுடைய உள் மனது உங்களுக்கு சொல்லும், சரி, நடந்தது நடந்து விட்டது, உனது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை பார். இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை உங்களுடைய உள் மனது உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். இப்படி உங்களுடைய உள் மனது உங்களுக்கு சொல்லும் போது உங்களுடைய உள் மனம் உங்களை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதுதான் அர்த்தம் நண்பர்களே. ஸோ எமது உள் மனது எங்களை ஆறுதல் படுத்தும் போது அதை நாங்கள் கேட்க வேண்டும். ஸோ இதில் நான் கூறும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்களை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும் நண்பர்களே. உங்களுடைய உடலாக இருக்கலாம், உங்களுடைய மனதாக இருக்கலாம், என்னவென்றாலும் சரி, உங்களை நீங்கள் தான் நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். ஆறாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையை வாழ்வார்கள். சில வேளைகளில் ஒன்றை செய்யும் போது அதில் நான் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். இப்படி போன்ற சில எதிர்பார்ப்புகள் தவறில்லை. ஆனால் எனது நண்பனுக்கும் எனது குடும்பத்திற்கும் நான் எவ்வளவோ உதவி செய்திருக்கின்றேன், அவர்கள் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லையே. உங்களுக்கென்று ஒரு கடமை இருந்தால் அவர்களுக்கு உதவிகளை செய்யுங்கள், எதிர்பார்க்காமல் உதவிகளை செய்யுங்கள். அப்படி அவர்கள் உங்களுக்கு திருப்ப எதுவும் செய்தால் அது நல்ல விஷயம். ஏதாவது செய்யாவிட்டாலும் அதுவும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது, அதன் காரணமாக நீங்க செய்திருக்கிறீர்கள். அந்த கடமையோடு ஒரு அன்பும் இருக்கின்றது. சோ நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு மற்றவர்களுக்கு செய்யும் போது மறுபடியும் அது உங்களுக்கு வராமல் விடும்போது நீங்கள் கவலைப்படுவீர்கள். சில நேரங்களில் நாங்கள் நினைப்போம், எமக்கு தெரிந்த மனிதர்களுக்கு நாங்கள் எவ்வளவு உதவியெல்லாம் செய்திருக்கின்றோம், நான் முன்பு கூறியது போல, ஆனால் அவர்கள் எமக்கு ஒரு உதவியுமே செய்யவில்லையே. சரி, அதற்கு என்ன? இப்ப உங்களுடைய கடமையை நினைத்து விரும்பி மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களுக்கு மறுபடியும் ஒன்று தரவில்லை என்று நினைத்து நீங்கள் கவலைப்படுவதில் என்ன வரப்போகின்றது? நீங்கள் செய்த அந்த நல்ல செயலை நினைத்து சந்தோஷப்படுங்கள். அதேவேளை நீங்கள் மறுபடியும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய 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 அவர்கள் உங்களுக்கு செய்யவில்லை என்றால் நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை நிப்பாட்டத்தான் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஏன் ஒரு ஏமாளியாக இருக்க வேண்டும்? சோ நாங்கள் மற்றவர்களுக்கோ ஏதாவது ஒன்றை செய்யும் போது, எதிர்பார்த்து செய்யும் போது அந்த விஷயத்தை 100 விதமாக நாங்கள் செய்ய மாட்டோம். எதிர்பார்ப்பு ஒன்றும் இல்லாமல் இது என்னுடைய கடமை, இதை நான் விரும்பி செய்கின்றேன் என்று நீங்கள் செய்யும் போது அந்த விஷயம் அழகாக போய் சேரும். சில நேரங்களில் ஒன்றை செய்துவிட்டு நாங்கள் காத்திருப்போம், அவர் எமக்கு எப்பாவது ஏதாவது செய்வாரா என்று. இப்படி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் தான் போகும். சோ இது என்னுடைய சிந்தனை மட்டும் நண்பர்களே, இது சரியாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் பழி வாங்குவதை தவிர்த்துக் கொள்வார்கள். என்னை ஒருவர் அவமானப்படுத்தி விட்டார், ஆகவே அவரை மறுபடியும் நான் அவமானப்படுத்த வேண்டும். சோ இதில் ஒரு கேள்வி இருக்கின்றது, நீங்கள் ஏன் அவரை அவமானப்படுத்த வேண்டும்? அவர் உங்களை அவமானப்படுத்தினதற்காகத்தான் நீங்கள் அவரை அவமானப்படுத்த போகிறீர்கள். நீங்கள் அவரை அவமானப்படுத்தும் போது அங்கு நீங்கள் ஒரு தவறை செய்கிறீர்கள். ஏன் அது தவறு என்றால், மற்ற மனிதர்களை அவமானப்படுத்துவது அது தவறு தானே. நான் அவரை அவமானப்படுத்தும் போது மறுபடியும் அவர் என்னை அவமானப்படுத்துவார். இப்படி போய்கொண்டே இருக்கும். அப்ப இப்படி பழிவாங்குவதன் மூலம் எமக்கு என்ன வரப்போகின்றது? நாங்கள் கோவப்படுவோம், ஸ்ட்ரெஸ் வரும். இதெல்லாம் எமக்கு தேவையா? ஏதோ ஒரு காரணமாக என்னை ஒருத்தர் அவமானப்படுத்தி விட்டார், என்னை பற்றி தவறாக பேசிவிட்டார். அங்கு நான் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்றால் அவரை நான் அவமானப்படுத்த மாட்டேன். சில வேளையில் நான் யோசித்து பார்ப்பேன், ஏன் அவர் என்னை அவமானப்படுத்தினார், நான் ஏதாவது தவறு செய்தேனா? சில வேளை நான் தவறுகள் ஒன்றும் செய்திருக்க மாட்டேன், ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக என்னை அவர் அவமானப்படுத்தியிருக்கலாம். சில நேரங்களில் அதற்கு என்ன காரணம் என்றே எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர் என்னை அவமானப்படுத்தி விட்டார், அதற்கு காரணத்தை தேடுகின்றோம். காரணம் எமக்கு கிடைத்தால் அது நன்மை, அது கிடைக்காவிட்டால் எமது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி போக வேண்டும். ஏனென்றால் நண்பர்களே, இப்படி மற்றவர்களை பழிவாங்கிக் கொண்டு இருப்பதற்கு எமக்கு நேரமில்லை. சோ மற்ற மனிதனை நீங்கள் பழிவாங்காமல் இருக்கும் போது நீங்கள் தான் தைரியசாலி நண்பர்களே. என்னை பழி வாங்கி விட்டான், ஆகவே அவனை நான் பழி வாங்குவேன், இதுதான் தைரியம் என்று நினைத்தால் அது தவறு. இது புத்திசாலித்தனமும் இல்லை. எட்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களுக்கு ஒன்று விளங்கவில்லை என்றால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். என்னை நம்பி எனக்கு ஒரு வேலையை தந்திருக்கின்றார்கள், ஆனால் அந்த வேலையை எப்படி செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, ஏன் இந்த வேலையை என்னால் செய்ய முடியவில்லை என்று டென்ஷனாக தேவையில்லை. இந்த வேலையை எப்படி செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அடுத்ததாக இந்த வேலையை செய்வதற்கு நான் என்னத்தை தேட வேண்டும், யாரிடம் கேட்க வேண்டும்? தத்துவ ஞானி சோக்ரட்டிஸ் சொல்லுகிறார், எப்ப எமக்கு ஒன்று விளங்கவில்லை என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமோ அங்குதான் ஒன்றை விளங்குவதற்கான எமது பயணம் ஆரம்பிக்கின்றது என்பதை கூறுகிறார். சோ அந்த மனிதர் கூட ஒன்று விளங்கவில்லை என்றால் தைரியமாக இது எனக்கு விளங்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அவர் அதோடு நிறுத்தவில்லை. ஏன் எனக்கு இது விளங்கவில்லை, இதை நான் எப்படி விளங்கலாம் என்று அவர் தேடி இருக்கின்றார். சோ அவரிடம் தேடல் இருந்திருக்கின்றது. அதே போல எங்களிடமும் தேடல் இருக்க வேண்டும். சில நேரங்களில் மற்ற மனிதர்கள் எமக்கு கூறலாம், அட இது கூட உனக்கு தெரியவில்லையா என்று. ஆமா, இது கூட எனக்கு தெரியவில்லை, அதற்கு இப்ப என்ன உலகம் அழிந்து போய்விட்டதா? இப்படி எத்தனையோ விஷயம் மனிதர்களுக்கு தெரியாமல் தான் இருக்கின்றது. இந்த உலகத்தில் எமக்கு எல்லாம் தெரியாது. இந்த உலகத்தில் எல்லாத்தையும் எமக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு அவசியமும் இல்லை. தெரியாத விஷயத்தை தெரியும் என்று நாங்கள் செய்யும் போது அந்த விஷயம் சரியாக செய்யப்படாது. எவரொருவர் இது எனக்கு தெரியாது, ஆனால் இதை நான் கற்றுக்கொள்ள விரும்புகின்றேன் என்று கூறுகிறாரோ அவர்தான் தைரியசாலி. உண்மையாக சொல்ல போனால் சில பேரை கவனித்தீர்கள் என்றால் எல்லாம் எனக்கு தெரியும் மாதிரி காய்ச்சி கொண்டே இருப்பார்கள். அவர்களை கேள்வி கேட்கும் போது அவர்களுக்கு பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதற்காண்டி அவரை நாங்கள் முட்டாள் என்று முத்திரை குத்த தேவையில்லை. ஒரு மனிதரையும் நாங்கள் முட்டாள் என்று முத்திரை குத்தவே தேவையில்லை நண்பர்களே. அப்படி சொல்ல போனால் எத்தனையோ பெரிய விஞ்ஞானிகள் கூட முட்டாள்கள் தான். சோ முட்டாள் என்ற ஒரு வார்த்தை நெகட்டிவா இருக்கின்றால் அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்த தேவையில்லை. சில மனிதர்களை நாங்கள் முட்டாள்கள் என்று முத்திரை குத்தும் போது அவர்கள் நினைப்பார்கள், என்னை முட்டாள் என்று நினைக்கப் போகிறார்கள், ஆகவே எனக்கு தெரியாத ஒன்றையும் நான் தெரியும் என்று சொல்லுவோம். பாருங்கள், இந்த முட்டாள் என்ற ஒரு வார்த்தை மற்ற மனிதர்களை ஒரு தவறான செயலை செய்ய தோன்றுது. சோ ஒன்றை எமக்கு தெரியாது என்று சொல்லும் போது அது நெகட்டிவ் இல்லை. உண்மையாக சொல்ல போனால் அதுதான் பாசிட்டிவ். இது எனக்கு தெரியவில்லை, இதை நான் கற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். இதை கற்ற பின்பு புதிதாக ஒரு விஷயம் வரும், அதை பற்றி எங்களுக்கு தெரியாமல் இருக்கும், அதையும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி தெரியாத விஷயங்களை தெரியாது என்று ஏற்றுக்கொண்டு விட்டு அந்த ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளும் போது படிப்படியாக நாங்கள் மேலே போய்க்கொண்டே இருப்போம். ஒன்பதாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் அர்த்தமுள்ள வாழ்க்கையை உருவாக்குவார்கள். ஒரு நோக்கத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த புத்திசாலி மனிதர்களுக்கு அந்த நோக்கத்தை நான் ஏன் அடைய வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கு பதில் முன்பே இருக்கும். சோ இந்த நோக்கத்தை நான் அடைய போகின்றேன், ஏன் இந்த நோக்கத்தை அடைய போகின்றேன் என்ற அந்த பதில் எமக்கு முன்பே தெரிந்தால் அந்த நோக்கத்தை அடைவதற்காக நாங்கள் நன்றாக வேலை செய்வோம். சில மனிதர்கள் ஒரு வேலையை செய்வார்கள், உடனேயே கைவிட்டு விடுவார்கள். ஏனென்றால் அவர் செய்யும் அந்த வேலைக்கு அவர்களுக்கு அர்த்தம் கிடைக்கவில்லை என்று. இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், சில வேலைகளை நாங்கள் கொஞ்சம் தொடர்ந்து செய்து கொண்டு போக அதற்கு பிறகு அர்த்தம் எமக்கு கிடைக்கலாம். எமது வாழ்க்கைக்கு அர்த்தங்கள் முக்கியம். அந்த அர்த்தங்களை உருவாக்க வேண்டியவர்கள் நாங்கள் தான். வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை, வாழ்க்கை போரிங்கா இருக்கு இப்படி சொல்கின்றோம் என்றால் எமது வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை என்றுதான் அர்த்தம். அப்ப இந்த உலகத்தில் எனக்கு என்ன பிடிக்கும்? இந்த உலகத்தில் செய்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன, நல்ல நல்ல விஷயங்கள் நிறையவே இருக்கின்றன. உங்களுக்கு பிடிக்கும் விஷயங்களும் கட்டாயம் இருக்கும். அதையெல்லாம் எடுத்து நோக்கமாக மாற்றி அந்த வேலைகளை செய்ய வேண்டும். ஆஸ்திரியா நாட்டைச் சேர்ந்த விக்டர் பிராங்கில் என்றவர் ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். அந்த புத்தகத்தின் பெயர் மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங், அர்த்தத்தை தேடும் மனிதன். இந்த புத்தகத்தில் இவர் இரண்டாவது உலகப் போர் பற்றி எழுதுகிறார். அந்த இரண்டாவது உலகப் போர் கட்டத்தில் சில மனிதர்கள் அந்த போர்க்காலத்தில் வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்தார்கள், சில மனிதர்கள் வாழ்க்கையை கைவிட்டார்கள். இந்த வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்த மனிதர்கள் மிகப்பெரிய பலசாலிகள் என்று ஒன்றுமில்லை. ஆனால் அவர்களது வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோள் இருந்திருக்கின்றது. அந்த குறிக்கோள் அவர்களது வாழ்க்கைக்கு அர்த்தங்களை கொடுத்திருக்கின்றது. சோ நண்பர்களே, எமது வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, சில நேரங்களில் நாங்கள் அடிபட்டு நல்லா கீழே போவோம். நாங்கள் நல்லா கீழே போன பின்பும் அங்கும் எமது வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கு என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். நம்பிக்கை வேண்டும் நண்பர்களே. அந்த நம்பிக்கை, அந்த வாழ்க்கை பற்றிய அந்த அர்த்தம், அதுவே எம்மை மறுபடியும் மேலே கொண்டு வந்துவிடும். 10வது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் நான் சொந்தமாக சிந்திக்க வேண்டும், அதுவே எனக்கு சுதந்திரம் என்று வாழ்வார்கள். வாழ்க்கைக்கு இதுதான் சரி தவறு என்று சில சிந்தனைகளை நாங்கள் வைத்திருப்போம். இங்குதான் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும், எனது இந்த கொள்கைகள், வாழ்க்கை பற்றிய இந்த சிந்தனைகள், இந்த சிந்தனைகள் எங்கிருந்து வருகின்றது? யாரோ ஒரு அரசியல்வாதி சொல்லியிருக்கின்றார், ஆகவே அவருடைய சிந்தனையை நான் எடுத்து இதுதான் சரி என்று நினைத்து எனது வாழ்க்கையை வாழ்கின்றேனா? சமூகத்தில் சில மூட நம்பிக்கைகள் இருக்கின்றது. அந்த மூட நம்பிக்கைகளை எனக்குள் எடுத்துக்கொண்டு இதுதான் சரியான வாழ்க்கை என்று நான் வாழ்கின்றேனா? அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? நான் சொந்தமாக சிந்திக்க வேண்டும். எனது வாழ்க்கை பற்றி, எனது சமூகம் பற்றி, எனது குடும்பம் பற்றி எனது சிந்தனைகள் என்ன, எனது கொள்கைகள் என்ன? அறிவியல் மூலம் இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் சமூகம் இருக்க வேண்டும் என்று சில சிந்தனைகள் இருக்கலாம். அந்த சிந்தனைகளை நாங்கள் எமக்குள் எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் இங்கும் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். ஏனென்றால் அறிவியலையும் நாங்கள் விமர்சனம் செய்யலாம். இன்று இந்த அறிவியல் சரியா இருக்கலாம். புதிய ஒரு ஆய்வாளர் வந்து இந்த அறிவை தவறு என்று கூறி அவர் ஒரு புதிய ஆய்வை உருவாக்கி இருக்கலாம். சோ அறிவு என்பதும் காலத்துக்கேற்ற மாதிரி மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஜோன் ஸ்டுவர்ட் மில் என்பவர் ஒவ்வொரு மனிதனுக்கும் சொந்தமான சிந்தனைகள் வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது ஒரு சமூகம் ஆரோக்கியமாக போக வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் சொந்தமாக சிந்திக்க வேண்டும், பின்பு தனது சிந்தனைகளை மற்ற மனிதர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இங்குதான் அந்த கிரிட்டிக்கல் திங்கிங் ஒரு முக்கியமான விஷயமாக மாறுகின்றது. அதாவது இந்த விமர்சன சிந்தனைகள். எமது சமூகத்தில் நடக்கும் எல்லா விஷயத்திற்கும் ஆமா போட்டுக் கொண்டிருக்க தேவையில்லை. நாங்கள் விமர்சிக்க வேண்டும். அதிகாரத்தில் இருக்கும் சில நபர்கள் ஏதோ ஒன்றை சொல்லுகிறார்கள், அது உண்மையா? அவர்கள் இப்படி சொல்கின்றார்கள் என்றால் அதற்கு அறிவியல் என்ன கூறுகின்றது? இப்படி நாங்கள் விமர்சித்து பார்க்க வேண்டும். இந்த விமர்சன சிந்தனைகள் தான் எமது சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக மாற்றும். நண்பர்களே, இந்த காணொலியையும் பாருங்கள். ஏனென்றால் அங்கு வேறு வித்தியாசமான புத்திசாலித்தனங்களை பற்றி நான் கூறியிருக்கின்றேன்.